All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க நட்சத்திரத்துக்கு எந்த கடவுளை வணங்கினால் எல்லா செல்வங்களும் சேரும்?
ஆயில்ய நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஆதிசேஷனும் நாகமும் தான் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வமாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் மரகத பச்சை கற்கள் கொண்ட மோதிரத்தை அணிவது நல்லது. நீங்கள் திருவெண்காடு, நாகர்கோவிலில் உள்ள நாகராஜர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. அதேபோல் செவ்வாய், வெள்ளி கிழமைகளில் புன்னை மரத்தை வழிபடலாம்.
மகம் நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பித்ரு தேவதைகள் அதிர்ஷ்டம் தருபவர்களாக இருப்பார்கள். நீங்கள் விநாயக பெருமான் மற்றும் சூரிய பகவானை வழிபட்டு வந்தால் எல்லா பிரச்சினைகளும் தீர்ந்து சகல செல்வங்களும் உண்டாகும். மக நட்சத்திரக்காரர்களுக்கு புஷ்பராக கல் அணிவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் பிள்ளையார்பட்டி விநாயகரையும் சூரிய பகவானையும் வழிபடுங்கள். ஆல விருட்சத்தை வழிபட்டு வாருங்கள். உத்திர நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவான் தான் சகல செல்வங்களையும் கொடுப்பவராக இருப்பார். நீங்கள் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரையும் வெள்ளிக்கிழமைகளில் ஸ்ரீமகாலட்சுமியையும் வழிபாடு செய்யுங்கள். குறிப்பாக சூரியனார் கோவில் சூரிய பகவனையும் திருச்சானூரில் உள்ள மகாலட்சுமியையும் வழிபட்டு வந்தால் நன்மை உண்டாகும். அலரி மரம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உரிய மரமாக அமையும். கேட்டை நட்சத்திரத்தை கொண்டவர்களுக்கு இந்திரன் எப்போதும் துணையாக இருப்பார். நீங்கள் முருகனையும் லட்சுமி வராக பெருமானையும் வழிபடுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மரகத பச்சைக்கல் பதித்த மோதிரம் அணிவது சிறப்பு. நீங்கள் ஸ்ரீமோஷ்ணம் மற்றும் குன்றக்குடி முருகனை வழிபடுவது உங்களுடைய துன்பங்களுக்கு தீர்வாக அமையும். பிராய் மரத்தை தல மரமாக கொண்ட கோவிலில் சென்று வழிபடுங்கள். பூசம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு பகவானை வழிபட்டு வந்தால் சகல செல்வங்களுக்கு உங்களுக்கு கூடி வரும். நீங்கள் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவது நல்லது. பூச நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் முத்து பதித்த மோதிரத்தை அணிவது நன்மை தரும். நீங்கள் திருவெண்காடு சென்றும் திருநள்ளாறிலும் சென்று அங்குள்ள குருவை வழிபடுங்கள். அதோடு அரச மரத்தை வழிபடுவது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிவனின் அம்சமான ருத்ர பகவானை வழிபடுங்கள். துர்கை மற்றும் மகாவிஷ்ணுவை வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தும். கோமேதக கல் பதித்த மோதிரத்தை அணிவது நல்லது. சிதம்பரம் மற்றும் பட்டீஸ்வரத்தில் உள்ள தெய்வத்தை வழிபடுங்கள். செங்கருங்காலி மரத்தை வழிபட்டு வருவது உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கும். அதிதி என்றும் லட்சுமி தேவியின் அம்சம்தான் புனர்பூச நட்சத்திரத்தினருக்கு அதி தேவதையாக இருக்கும். ஸ்ரீராமர் மற்றும் வெங்கடேச பெருமாளை வழிபட்டு வாருங்கள். கனக புஷ்பராகம் பதித்த மோதிரத்தை அணியுங்கள். ஆலங்குடிக்கும் திருப்பதிக்கும் சென்று ஒருமுறை வழிபட்டு வாருங்கள். மூங்கில் என்பது செல்வத்தின் அறிகுறியாக குறிப்பிடப்படும் மரம். அதனால் மூங்கிலை வழிபாடு செய்யுங்கள்.
விஷ்ணுவின் அம்சங்களில் ஒன்றான துவஷ்டா தான் சித்திரை நட்சத்திரத்திற்கு உரிய அதிதேவதையாக விளங்குவார். அதனால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகாவிஷ்ணுவை வழிபட்டு பவளம் பதித்த கல் மோதிரத்தை அணிந்து கொள்ளுங்கள். திருவெண்காட்டுக்கும் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கும் சென்று வழிபாடு செய்யுங்கள். வில்வ மரத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்யுங்கள்.